அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய அடுத்த கட்ட நகர்வு அல்லது அடுத்த அதிரடி என்று பார்க்கின்ற போது, இப்போது இலங்கைக்குள்ளே இறக்குமதி செய்யப்பட இருக்கின்ற தொலைபேசிகள், இலத்திரனியல் உபகரணங்கள் அத்தனையுமே இனி அரசாங்கத்திலே பதிவு செய்யப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவானது இந்த அறிவித்தலை விடுத்திருக்கின்றார்கள். அப்படி இல்லை என்றால் நிச்சயமாக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற செய்தியும் இப்போது சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு இப்போது மஹிந்த தரப்பு, குறிப்பாக மஹிந்தவனுடைய ஊடக பேச்சாளரும் சட்டத்தரணியுமாக இருக்கின்ற இந்த நாணயக்கார் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் சொல்கின்ற போது, ஓரிரு வாரங்களிலே இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய அடுத்த மகனான நாமல் ராஜபக்சவும் கைது செய்யப்படலாம் என்ற அடிப்படையிலே இந்த கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது தென்னிலங்கையிலே தீவிர நடவடிக்கைகளாக மஹிந்த ராஜபக்சவோடு இருந்து பின்னர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு இந்த ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவு தெரிவித்த ஒரு அணி ஒன்று இருக்கின்றது. சிலிண்டர் சின்னத்திலே போட்டியிட்டிருந்தார்கள். எனவே அவர்கள் எல்லோருமே இப்போது ஒன்று சேர்ந்து மஹிந்தவோடு இருந்தவர்களோடும் இப்போது ஒன்று சேர்ந்து ஒரு மிகப்பெரிய கூட்டம் ஒன்றை நடத்தி இருக்கின்றார்கள். எதற்காக என்று பார்க்கின்ற போது, இந்த அனுர அரசாங்கத்தினால் தாங்கள் எல்லோருமே வேட்டையாடப்பட போகின்றோம், தங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட போகின்றது. எனவே நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக என்ன செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது பேசி கலந்துரையாடி இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான திட்டங்களை இப்போது வரைந்து வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த தமிழ் தேசிய கட்சிகளுடைய கலந்துரையாடலானது இன்றைய தினம் இடம்பெறலாம் என்று சொல்லப்பட்டிருந்த வேளையிலே இப்போது அது எதிர்வருகின்ற 8ஆம் திகதிக்கு பின்னர், எதிர்வருகின்ற மாதம் 8ஆம் திகதிக்கு பின்னர் பின்போடப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதற்கான மிக முக்கியமான காரணம் தமிழரசு கட்சி தான் என்றும் இப்போது சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே தமிழரசு கட்சி கூட்டத்துக்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை, இதனால் கூட்டம் பின்போடப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இப்போது நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த அந்த ஒன்று கூடல் அல்லது ஒன்றிணைவானது இடம்பெறாமல் போக போகின்றதோ என்ற ஒரு எண்ணமும் பலர் மத்தியிலே எழ ஆரம்பித்திருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்கும் தெரியும், இப்போது அனுரகுமார திசாநாயக்கனுடைய அதிரடி நடவடிக்கைகள். இது அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கின்றார், எனக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை, அதாவது அரசாங்கம் எந்த திணைக்களங்களையும் எந்த சட்டத்தை அமல்படுத்துகின்ற நிறுவனங்களையும் நாங்கள் அழுத்தவும் இல்லை, அழுத்தம் கொடுக்கவில்லை, அவர்களாகத்தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. குறிப்பாக யோசித்த ராஜபக்சவுடைய கைதாக இருக்கலாம், ஒவ்வொரு நடவடிக்கைகளும் அவர்களாகத்தான் எடுத்து வருகின்றார்கள் என்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது அடுத்த கட்ட நடவடிக்கையாக இலங்கைக்குள்ளே இனிமேல் இறக்குமதி செய்யப்படுகின்ற மக்கள் பாவிக்க போகின்ற இந்த இலத்திரனியல் உபகரணங்கள், குறிப்பாக தொலைபேசி, அதே போன்று வானொலிகள், தொலைக்காட்சிகள், இப்படியான இலத்திரனியல் உபகரணங்கள் அலைவரிசையை பயன்படுத்தி நாங்கள் பிரயோகிக்கின்ற அத்தனை உபகரணங்களையும் இனி பதிவு செய்ய வேண்டும். காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது, அப்படி பதிவு செய்யாமல் பலதரப்பட்ட பொருட்கள் இறக்குமதி செய்யப்படுவதாகவும், அப்படி இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களை கொள்முதல் செய்வதனால் அரசுக்கு வரி, அதாவது இந்த சுங்க வரி திணைக்களத்திலே அது வரி செலுத்தாமல் இறக்கப்படுகின்றது. எனவே வரி விதிப்பு தொடர்பாக பெரும் பிரச்சனைகள் ஏற்பட்டு வருகின்றது. இதனால் வருவாய் இழப்பு ஏற்படுகின்றது. இதனால் இனி இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களை மக்கள் கொள்முதல் செய்கின்ற போது, குறிப்பாக இந்த இலத்திரனியல் பொருட்களை, குறிப்பாக தொலைபேசி, தொலைக்காட்சி, வானொலி, இதிலே மிக முக்கியமானபடி அந்த ரேடார் கருவிகள், ரோன், அதாவது எல்லோருமே இந்த காணொலிகளை பதிவு செய்வதற்கு பயன்படுத்துகின்ற ரோன் வகைகள் என்று எல்லாமே இறக்குமதி செய்யப்படுகின்ற போது அவை அத்தனையுமே அலைவரிசை, குறிப்பாக வானொலி அலைவரிசையை பயன்படுத்தி அது உபயோகப்படுகின்ற பொருளாக, இணையத்தை பயன்படுத்தி உபயோகப்படுகின்ற பொருளாக இருந்தால் நிச்சயமாக இங்கே பதிவு செய்யப்பட வேண்டும். அதனுடைய IMEI, நாங்கள் இமி நம்பர் என்று சுருக்கமாக சொல்லிவிடுவோம், IMEI number பதிவு செய்யப்பட வேண்டும். இந்த பதிவானது இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவிலே பதிவு செய்யப்பட வேண்டும். அப்படி பதிவு செய்யப்படாவிட்டால் நிச்சயமாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதில் மிக முக்கியமான விடயம், இனிமேல் நாங்கள் வாங்க போகின்ற தொலைபேசிகளுக்கு தான் அங்கே பதிவு செய்யப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே வாங்கிய பொருட்களுக்கு அல்ல. மாறாக இனி நாங்கள் கொள்முதல் செய்கின்ற ஒவ்வொரு பொருட்களினுடைய IMEI நம்பரை நாங்கள் பதிவு செய்தே ஆக வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே எல்லோருமே யோசிப்போம், இந்த IMEI number நாங்கள் எங்கே எடுப்பது என்று பார்க்கின்ற போது எங்களுடைய தொலைபேசிகளாக இருந்தால் அதிலே *#06# என்று நாங்கள் அழுத்திய உடனே அந்த IMEI number மூன்று இலக்கங்களும் உடனடியாக, அந்த மூன்று தொகுதி இலக்கங்களும் உடனடியாக வந்துவிடும். எனவே நன்கு அதை பரிச்சயம், இனி தொலைபேசிகளை வாங்க போகின்றவர்கள் நன்கு அதை செயற்படுத்தி பதிவு செய்து நீங்கள் அதை பயன்படுத்துகின்ற போது சிறப்பாக இருக்கும். இல்லை என்றால் நிச்சயமாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எங்கு பதிவு செய்ய வேண்டும் என்றால் இந்த தொலை தொடர்பு, இலங்கை தொலை தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவிலே தான் பதிவு செய்யப்பட வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய நடவடிக்கைகள் பழிவாங்கும் படலம் காரணமாக அடுத்ததாக Namal Rajapaksa கைது செய்யப்பட போகின்றார் என்ற விடயத்தை மஹிந்த தரப்பை ஒப்புக்கொண்டிருக்கின்றது. குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவுடைய ஊடக பேச்சாளராக இருக்கின்ற இந்த நாணயக்கார, அவர் ஒரு சட்டத்தரணி, அவர்தான் இந்த விடயத்தை ஊடகங்கள் முன் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இப்போது மஹிந்த ராஜபக்ச குடும்பம் பழிவாங்கப்படுகின்றது அனுரகுமார திசாநாயக்கவினால். அதாவது 15 வருடங்கள், 10 வருடங்கள், 8 வருடங்களுக்கு முன்னர் நடைபெற்ற விடயங்களை எல்லாம் தோண்டி எடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இது அரசியல் பழிவாங்கும் படலம். இதே செயற்பாட்டைத்தான் நல்லாட்சி கால அரசாங்கம் வந்தபோதும் செய்தார்கள். ஆனால் அந்த ஆட்சி எப்படி இருந்தது என்று எல்லோருக்கும் தெரியும். பின்னர் மீண்டும் ராஜபக்சக்களை ஆட்சி பீடம் ஏறி இருந்தார்கள். எனவே அப்படி ஒரு விடயம் இடம்பெற்றுவிடக் கூடாது என்ற அச்சத்திலே தான் அனுரகுமார திசாநாயக்க இப்போது இந்த ராஜபக்சக்களுக்கு எதிரான இந்த நடவடிக்கைகளை செய்து வருகின்றார் என்றும், எதிர்வருகின்ற ஓரிரு வாரங்களிலே மீண்டும் அடுத்த மஹிந்த ராஜபக்சவுடைய அடுத்த மகனாக இருக்கின்ற நாமல் ராஜபக்சவும் கைது செய்யப்படலாம் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த நாணயக்கார என்ற சட்டத்தரணி இப்போது ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய ஆதரவாளர்களும் அல்லது மஹிந்த ராஜபக்சவுடைய முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியைச் சேர்ந்தவர்களும் அந்த கட்சிக்குள் இருந்து கொண்டு கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்த ஒரு அணி இருக்கின்றது. இப்ப இறுதியாக சிலிண்டர் சின்னத்திலே போட்டியிருந்தவர்கள். எனவே அவர்களும் இப்போது ஒன்றிணைந்து குறிப்பாக ஒரு மாநாடு ஒன்றை ஏற்பாடு செய்து இருக்கின்றார்கள், ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அந்த கூட்டத்திலே அவர்கள் கலந்தாலோசித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. என்ன விடயம் சார்ந்து என்று பார்க்க போகின்ற போது இந்த மஹிந்த ராஜபக்சக்களுடைய நெருங்கிய நண்பர்களையும் அமைச்சர்களையும் அவரோடு ஒட்டி உறவாடியவர்களையும் இந்த அனுரகுமார திசாநாயக்க இப்போது பழிவாங்கும் படலத்தை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார். எனவே இந்த நடவடிக்கைகளினால் தங்கள் மீதும் வழக்குகள் பாயப் போகின்றது என்ற அடிப்படையிலே தங்களுக்குள்ளே அவர்கள் பேசியிருப்பதாகவும் இதை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இப்போது அவர்கள் தங்களுக்குள்ளே பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கருத்தில் இருந்து ஒன்று தெரிவாகின்றது, இப்போது ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்துக் கொண்டு அந்த ஸ்ரீலங்கா மஹிந்தவிடமிருந்து பிரிந்து வந்த அந்த அணியானது, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்குள்ளே இருந்து வந்த அந்த அணியானது மீண்டும் மஹிந்தவோடு இணைய போகின்றார்கள் என்ற ஒரு விடயம் கொஞ்சம் வெளிச்சத்துக்கு வர ஆரம்பித்திருக்கின்றது. எனவே அவர்கள் எல்லோருமே இனவாதத்தை தூண்டிவிடுகின்ற கருத்துக்களையும் இப்போது விதைத்து வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இதனால் அனுர ஆட்சிக்கும் ஒரு ஆபத்து நிகழலாம் என்ற அடிப்படையில் சொல்லப்படுகின்ற போது இனவாதத்திற்கு இடமளிக்கப் போவதில்லை, இனவாதத்தை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்ற அடிப்படையிலே அனுரகுமார திசாநாயக்கவும் அடுத்த கட்டமாக தன்னுடைய காய் நகர்த்தல்களை செய்து வருகின்றார். அதோடு தமிழ் தேசிய கட்சிகள் எல்லோருக்கும் தெரியும், இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய ஏற்பாட்டிலே தமிழ் தேசிய கட்சிகளுடைய ஒருங்கிணைவு இடம்பெறப் போகின்றது. எல்லோருமே சந்தோஷமாக எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள். அத்தனை தமிழ் தேசிய கட்சிகளும் ஒன்றாக இணைந்து செயற்பட போகின்றார்கள். குறிப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்று எல்லோருமே ஒன்றாக சேர்ந்து செயற்பட போகின்றார்கள் என்று பார்த்து கொண்டிருக்கின்ற போது அவற்றுக்கெல்லாம் இப்போது முழுக்கு போடப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி வந்திருக்கின்றது. குறிப்பாக நேற்று அல்லது இன்றைய தினம் இடம்பெறலாம் என்று இந்த தமிழ் தேசிய கட்சிகளை ஒருங்கிணைக்கின்ற கூட்டம் இடம்பெறலாம் என்று பலரும் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள். இந்த கூட்டத்திலே தான் எதிர்வருகின்ற புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்படுகின்ற போது தமிழர்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்க வேண்டும், நாங்கள் இந்த கடந்த காலங்களிலே தமிழ் மக்கள் பேரவையினால் கொண்டு வரப்பட்ட சுயாட்சி என்ற அந்த தீர்வு திட்டம் சார்ந்து பேச வேண்டும், எல்லோருமே ஒன்றிணைந்து குரல் கொடுக்க வேண்டும் என்பது தொடர்பாகத்தான் இந்த ஒருங்கிணைவிலே பேசப்பட இருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த ஒருங்கிணைவு இப்போது கைவிடப்பட்டிருக்கின்றது அல்லது எதிர்வருகின்ற 2ஆம் மாதம் 8ஆம் திகதிக்கு பின்னர் தான் முடிவு அறிவிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன காரணம் என்று பார்க்கின்ற போது தமிழரசு கட்சியானது கொஞ்சம் பின்வாங்கி இருக்கிறது. குறிப்பாக தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவராக இருக்கின்ற சி.வி.கே. சிவஞானம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், எதிர்வருகின்ற 8ஆம் தேதி தான் எங்களுடைய தமிழரசு கட்சியினுடைய மாநாடு இடம்பெற இருக்கின்றது. அந்த மாநாட்டிலே நாங்கள் கட்சிக்குள்ளே கூடி பேசிவிட்டு முடிவு சொல்கின்றோம், அதுவரையிலே எங்களால் எந்த இதிலும் கலந்து கொள்ள முடியாது என்பதை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது அதை எதிர்வருகின்ற 8ஆம் தேதி நடைபெறும், அங்கே அவர்கள் இதற்கு சம்மதம் தெரிவிப்பார்களா என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. தமிழரசு கட்சியில் இருக்கின்ற பெரும்பாலானவர்கள் இதை விரும்ப மாட்டார்கள். அதுவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு கீழ் 8 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சேர்வதா என்றெல்லாம் ஒரு கேள்வி அதற்குள்ளே வந்ததாக சொல்லப்படுகின்றது. முன்னே பத்திரிகைகளிலே பார்த்திருந்தேன். எனவே அப்படியான ஒரு கருத்தை மீண்டும் அவர்கள் திணிப்பதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே எதிர்வருகின்ற 8ஆம் திகதிக்கு பின்னர் தான், அடுத்த மாதம் 8ஆம் திகதிக்கு பின்னர் தான் இந்த ஒருங்கிணைவு சார்ந்த கூட்டம் கூடப்படும் என்ற அடிப்படையில் இப்போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதற்கு செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும் சம்மதம் தெரிவித்திருப்பதாகவும், எனவே எதிர்வருகின்ற 8ஆம் திகதிக்கு பின்னர் தான் இந்த கூட்டம் இடம்பெறும் என்பதிலே இப்போது உறுதியாக இருக்கின்றார்கள்.
அதோடு அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கின்றது. எல்லோருமே சொல்லிக் கொண்டிருந்தார்கள், அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கமானது சீனாவுக்கு ஆதரவான நிலைப்பாடு, இந்தியாவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இப்போது இலங்கையை வலுவேற்றுகின்ற, நாங்கள் யாருக்கும் பயன்பட்டவர்கள் அல்ல, யாருக்கும் நாங்கள் பிரியோசனப்பட்டு போக மாட்டோம் அல்லது யாரும் எங்களை பயன்படுத்த விடமாட்டோம் என்ற அடிப்படையிலே எங்களை வலுவாக்குவோம் என்ற அடிப்படையிலே இப்போது ஜனாதிபதி செயலகத்திலே திடீரென ஒரு கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அமைச்சர்களுக்கு இடையிலான கலந்துரையாடல். இந்த கலந்துரையாடலிலே ஜனாதிபதியினுடைய அழைப்பின் பேரில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த கலந்துரையாடலில் பேசப்பட்ட விடயம் என்று பார்க்கின்ற போது, கடந்த 2024ஆம் ஆண்டு 16.1 பில்லியன் டாலர்களாகத்தான் இருந்தது இலங்கையுடைய ஏற்றுமதியினுடைய வருவாய். அது இந்த வருடம் 18 பில்லியனாக அதிகரிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு எதிர்வருகின்ற 2030ஆம் ஆண்டு அளவிலே அந்த ஏற்றுமதி வருவாயானது, அதாவது இலங்கைக்குள்ளிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கான வருவாய், அரசாங்கம் ஈட்டிக் கொள்கின்ற வருவாயானது 30 பில்லியன் ரூபாய்களை, 30 பில்லியன் டாலர்களை எட்ட வேண்டும் என்ற அடிப்படையிலே அனுரகுமார திசாநாயக்க இந்த கலந்துரையாடலிலே அங்கே வந்த அமைச்சர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றார். இதன் அடிப்படையிலே இலங்கையை வினைத்திறனான ஏற்றுமதி பொருட்களை, அதுவும் உள்ளூர் உற்பத்தியை பலப்படுத்தி இந்த உள்ளூர் உற்பத்திகளின் ஊடாக ஏற்றுமதி பொருளாதாரத்தை வலுப்படுத்தி ஏற்றுமதி பொருளாதார நாடாக இலங்கையை மாற்ற வேண்டும் என்பதை சொல்லியிருக்கின்றார். இந்த அனுரகுமார திசாநாயக்கருடைய அரசாங்கத்தினுடைய ஒரு திட்டம் எப்படி என்று பார்க்கின்ற போது, இந்தியாவும் வரட்டும், சீனாவும் வரட்டும், அமெரிக்காவும் வரட்டும், இவர்களை நாங்கள் பயன்படுத்தி கொண்டு எங்களை வலுப்படுத்திக் கொள்வோம் என்ற ஒரு திட்டத்தில் இருக்கின்றார்கள். அவர்களுடைய, அதாவது ஜேவிபி, இதற்கு முன்னர் இவர்களை சொல்வதை விட ஜேவிபியை சொல்ல போனால் இலங்கையை ஒரு தன்னிறைவு கண்ட பொருளாதார நாடாக மாற்ற வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாட்டில் இருந்தவர்கள், அதோடு இலங்கையை ஒரு விவசாயத்தை நம்பிய நாடாக மாற்ற வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாட்டில் இருந்தவர்கள், இலங்கையுடைய அத்தனை நிர்வாகங்களையும் திருத்தி அமைக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருந்தவர்கள். அதே வேலையை இந்த அரசாங்கம் இப்போது செய்ய ஆரம்பித்திருக்கின்றது. இவர்களுடைய கிளையும் ஜேவிபி தான் இப்போது தேசிய மக்கள் சக்தி என்று இருக்கின்றார்கள். எனவே இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது இப்போது அதே வேலையை செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். கிராம மட்டங்களிலிருந்து பொருளாதாரத்தை வலுப்படுத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். கிராம மட்டங்களிலே கைவிடப்பட்ட பல குடிசை கைத்தொழில்கள், உற்பத்திகள், உள்ளூர் உற்பத்திகள் என்ற அத்தனையையும் வலுப்படுத்துவதற்கான வேலைகளை இப்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதோடு விவசாயத்தை கைவிட்டு பல பல விவசாய வயல்கள், நிலங்கள் எல்லாமே இப்போது கைவிடப்பட்ட நிலையிலே காணப்படுகின்றது. எனவே அவற்றிலே மீண்டும் பயிரிடல் நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு இப்போது துரித நடவடிக்கைகளை எடுத்து ஒவ்வொரு கம அமைப்புகளையும், ஒவ்வொரு இந்த விவசாயம் சார்ந்த பயிரிடல் சார்ந்த ஒவ்வொரு அமைப்புகளையும் கிராம மட்டங்களிலே சந்திக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே அதோடு மீன்பிடி துறையை ஏற்றுமதி பொருளாதாரமாக மாற்றுவதற்கு, ஏற்றுமதிக்கான ஒரு துறையாக மாற்றுவதற்கான முயற்சிகளையும் செய்து வருகின்றார்கள். இதன் ஒரு அங்கம்தான் சீனாவோடு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான தீர்மானங்கள், எப்படியான திட்டங்கள் வரப்போகின்றது என்பதை. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற அந்த யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.